ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபர்ஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் பத்து பைசா ஒரு கிராமுக்கு இன்றைக்கி பத்து பைசா வந்து கூடியிருக்குங்க ஒரு கிலோ விலை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி இன்னொரு ஒரு கிலோவுக்கு நூறுரூபா குடி இருக்குது தூயத்தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு ஒரு கிராமுக்கு நூற்றி ஒன்பது ரூபா குடி இருக்குது ஒரு சவரனு விலை எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ஒரு சவரனுக்கு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் குடி இருக்குது எயிட்டீன் கேரட் விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ஒரு கிராமுக்கு எண்பத்தி அஞ்சு ரூபா கூடி இருக்குது ஒரு சவரன் தங்க விலை அறுபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி நாற்பது ஒரு சவரனுக்கு அறுநூற்றி எண்பது ரூபாய் கூடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு ஒரு கிராமுக்கு நூறுரூபா குடி இருக்குது ஒரு சவரன் தங்க விலை எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது ஒரு சவரனுக்கு எட்நூறுரூபா வரைக்கும் தங்க விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க